ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணாதிபதியே நமக. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். உங்கள் ஆற்காடு சக்தி ஜோதிடம், உங்கள் ஜோதிஷ ஆச்சாரியா ஆஸ்ட்ரோ ராம்குமார், ஆற்காடு. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். இன்றைய ராசி பலனில் 19/11/2024 செவ்வாய்க்கிழமை, மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 4ஆம் நாள். நல்ல நேரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கிருஷ்ணபட்சம் தேய்பிறை திதி இன்று 10 மணி வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் இன்று இரவு 7:15 வரை திருவாதிரை, பின்னர் புனர்பூசம். நாமயோகம் இரவு 7:32 வரை சாத்தியம். கரணம் காலை 10:24 வரை பவம், பின்னர் பாலவகரணம். அமிர்தாதி யோகம், மரணயோகம். இன்றைய ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை பகல் 12 முதல் 1:30 வரை. சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலையை பார்ப்போம். ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் சந்திரன், கடகராசியில் செவ்வாய், கன்னி ராசியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், தனுசுவில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு என கிரகங்கள் சஞ்சாரம் செய்து கொண்டுள்ளன. 12 ராசிகளுக்கும் இனி உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி என்று எந்த செயல் செய்தாலும் தொட்டது துலங்கும் நாள். ரிஷபராசியிலே ஒரு பயம் கலந்த நிலையிலேயே இன்றைய நாளை போக்க வேண்டிய நாள். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். மிதுன ராசிக்கு தாழ்வை சொந்தங்களால் அனுகூலம் உண்டு. கடகராசிக்கு சகோதர சகோதர வகையில் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்க சற்றே பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். சிம்மராசிக்கு இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் பிற்காலத்துக்கு வெற்றிகள் அனைத்தும் கிடைக்கும் நாள். கன்னி ராசியில் தொழிலில் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் இன்று முடிவுக்கு பெறுகும் நாள். துலா ராசியினர் புதிய எண்ணங்களை தைரியமாக வெளிப்படுத்தக்கூடிய நாள். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று அமைதியும் பொறுமையும் சற்றே நிதானித்தால் வாழ்வில் வெற்றி காணலாம். தனுசு ராசிகள் புதிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய நாள். மகர ராசியினர் உறவினர்களை அனுசரித்து போக வேண்டிய நாள். கும்பராசியில் தெய்வ அனுகூலங்கள் கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய நாள். மீன ராசியில் நீண்ட நாள் பிரார்த்தனைகள், தாழ்வை சொந்தங்கள் அனைவரையும் அழைத்து சென்று இறை வழிபாடு மூலம் வெற்றி காண வேண்டிய நாள். அனைவருக்கும் மீண்டும் வணக்கம், வாழ்த்துக்கள். உங்கள் ஆற்காடு சக்தி ஜோதிடர். மீண்டும் அடுத்த பதிவில் தொடர்கிறேன்.